சென்னையிலிருந்து சென்னையிலிருந்து
விழுப்புரம் வரை விழுப்புரம் வரை
விழுப்புரம் வரை விழுப்புரம் வரை
மார்க்சிஸ்ட் கட்சி மாநாட்டிற்கு
மார்க்சிஸ்ட் கட்சி மாநாட்டிற்கு
சைக்கிளில் பயணித்த
சைக்கிளில் பயணித்த
தாம்பரம் பகுதியை
தாம்பரம் பகுதியை
சேர்ந்த தோழர் சேர்ந்த தோழர் ஆதித்யாவிற்கு ஆதித்யாவிற்கு
ஆதித்யாவிற்கு ஆதித்யாவிற்கு
சென்னையின் இளம் செந்தொண்டர்
சென்னையின் இளம் செந்தொண்டர்
வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம்
வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம்.
சுரண்டல் ஒடுக்குமுறை
சுரண்டல் ஒடுக்குமுறை
தகரட்டும் தகரட்டும்
தகரட்டும் தகரட்டும்.
சோசலிச சமூகத்திற்கான
சோசலிச சமூகத்துக்கான
மாற்று பயணத்திற்கான
மாற்று பயணத்திற்கான
பயணித்த பயணித்த
பயணித்த பயணித்த
தோழர் ஆதித்யாவை
தோழர் ஆதித்யாவை
வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம்
வாழ்த்துகிறோம் வாழ்த்துகிறோம்.
வரவேற்கின்றோம் வரவேற்கின்றோம்
வரவேற்கின்றோம் வரவேற்கின்றோம்.
மாநாட்டின் திடலுக்கு
மாநாட்டின் திடலுக்கு
தோழர் ஆதித்யாவை
தோழர் ஆதித்யாவை
வரவேற்கின்றோம் வரவேற்கின்றோம்
வரவேற்கின்றோம் வரவேற்கின்றோம்.
இந்த பயணம் இந்த பயணம்
இந்த பயணம் இந்த பயணம்
சமூக மாற்றத்திற்காக
சமூக மாற்றத்திற்காக
இடது நிகழ்ச்சி நிரலுக்காக
இடது நிகழ்ச்சிகளுக்காக
அமைய வாழ்த்துகிறோம்
அமைய வாழ்த்துகிறோம்.
ஓங்கட்டும் ஓங்கட்டும்
ஓங்கட்டும் ஓங்கட்டும்.
எட்டு திக்கும் எட்டு திக்கும்
எட்டு திக்கும் எட்டு திக்கும்.
மார்க்சியம் மார்க்சியம்
மார்க்சியம் மார்க்சியம்
என்றொழிக்கும் என்றொழிக்கும்
என்றொலிக்கும் என்றொலிக்கும்.
முழக்கங்கள் முழக்கங்கள்
முழக்கங்கள் முழக்கங்கள்.
ஓங்கட்டும் ஓங்கட்டும்
ஓங்கட்டும் ஓங்கட்டும்.
நிமிரட்டும் நிமிரட்டும்
நிமிரட்டும் நிமிரட்டும்.
இடதுசாரி போராட்டங்களால்
இடதுசாரி போராட்டங்களால்
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டங்களால்
மார்க்சிஸ்ட் கட்சி போராட்டங்களால்
தமிழ்நாடு தமிழ்நாடு
தமிழ்நாடு தமிழ்நாடு
நிமிரட்டும் நிமிரட்டும்
நிமிரட்டும் நிமிரட்டும்.
வாழ்த்துகிறோம் வரவேற்கின்றோம்
வாழ்த்துகிறோம் வரவேற்கின்றோம்.
தோழர் ஆதித்யாவை
தோழர் ஆதித்யாவை
கட்சியின் மாநாட்டிற்கு
கட்சியின் மாநாட்டிற்கு
வரவேற்கின்றோம் வாழ்த்துகிறோம்.
வரவேற்கின்றோம் வரவேற்கின்றோம்.